ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தட்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விடடே பவரோக்கினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் அப்பிரமேயத்துப திருபல ஞானமூர்த்தயே மனோகர விருத்தாய ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரச்சன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சுப சாந்தயே மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்யபூர்வர்த்தனக திவீதிய பிரார்த்தே ஸ்வேத்தவராகே கல்பே வைவட்பதே மன்வாந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்துபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரேகோ தட்சதே பார்சுபே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமான விவகாரியாம் சஷ்டி சம்பத்ராணாம் மதிய ஸ்ரீ சோபகிருது வருஷநாம சம்பத்ராணாம் மதிய ஸ்ரீ சோபகிருது வருஷநாம சம்பத்ராணாம் தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்ராணாம் தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்ராணாம் அமரபட்சானாம் சம்பத்ராணாம் அமரபட்சானாம் சம்பத்ராணாம் அஷ்டமி திதோ காலே சுபதிபோ அஷ்டமி திதோ காலே சுபதிபோ மங்கள வாசரயுத்யாயாம் மங்கள வாசரயுத்யாயாம் பூரா நட்சத்திரயுத்யாயாம் சுபயோக சுபகரண ஏவாங்குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ராணா விஸ்வபுர சேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே ஆலயமஸ்ய பரிவார தேவதாமூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே கார்த்திகை மாத பைரவ ஜென்மாஷ்டமி வைபவம் நாமஸ்ய கார்த்திகை மாத ஜென்மாஷ்டமி பைரவ திருவிழா நாமஸ்ய அஸ்யஸ்ய யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய அஸ்யஸ்ய யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய சக குடும்பஸ்ய சேமஸ்தைரிய வைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியானம் ஐஸ்வர்யானம் இட்டகாம சித்தியாய்த்தம் சகலகாரிய சித்தியாய்த்தம் சகல தோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல கிரகபீடா நிவர்த்தியாய்த்தம் சகல சர்ப்பதோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல நவக்கிரகதோஷ விருத்தியாய்த்தம் வித்யா அபிவிருத்தியாய்த்தம் தன அபிவிருத்தியாய்த்தம் தாரித்ர நிவர்த்தியாய்த்தம் சோக நிவர்த்தியாய்த்தம் ரோக நிவர்த்தியாய்த்தம் சர்வமங்கள காரிய சித்தி அனுக்கரக சித்தியாய்த்தம் தொழில் அபிவிருத்தியாய்த்தம் வியாபார அபிவிருத்தியாய்த்தம் லாப அபிவிருத்தியாய்த்தம் லட்ச லட்ச கோடி கோடி லட்ச லட்ச கோடி கோடி சதகோடி சகசிர கோடி லாபகர சித்தியாய்த்தம் சுப தன கனக வஸ்து வாகனாதி அபிவிருத்தியாய்த்தம் கிரகதோஷே சல்யதோஷே விஷ பூத சத்ரு மித்ரு பய விநாசனர்த்தம் விருட்சராஜே ஸ்தம்பன மோக்கண மாரண யந்திர தந்திர பிரயோக அபிச்சார ஹிருதய ரோக பிரதிபந்தோ அநேக பூத பிரேத பிசாசன பிரம்ம ராட்சச சர்வதுஷ்ட கிரகதோஷ நிவர்த்தியாய்த்தம் சர்வபாதிகே சர்வ பாபரோக வியாதி நிவர்த்தியாய்த்தம் துர்ச்சொப்பன துர்ச்சகுண துர்பீதி மகாபீதி மானச கம்பசித்த வைகல்ய நிவர்த்தியாய்த்தம் குருசாப பித்ருசாப தேவசாப கன்னிசாப சர்வ சாபங்கள் நிவர்த்தியாய்த்தம் ஏகதிஷ்டி பரதிஷ்டி சரதிஷ்டி நேத்திரதிஷ்டி பந்து மித்திரதிஷ்டி குலதிஷ்டி குடும்ப திஷ்டி தொழில் திஷ்டி வியாபார திஷ்டி சர்வ திஷ்டி நிவர்த்தியாய்த்தம் எச்சுதோஷ பட்சிதோஷ பரமதோஷ விலங்கு தோஷ சர்வ தோஷங்கள் நிவர்த்தியாய்த்தம் சர்வ சங்கடங்கள் நிவர்த்தியாய்த்தம் மகாகணபதி மகாலட்சுமி இஷ்ட தேவதா குல தேவதா பரிவார தேவதா மூர்த்தின்மே கிருபா கடாட்சன்மே மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே பரிபூரண கிருபா கடாட்ச அனுக்கரக சித்தியாய்த்தம் அனுக்கரக சித்திரஸ்து.
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதா மூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சம்பவே நமக. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் சசிச்சேர நமக. ஓம் வாமதேவாய நமக. ஓம் பவாய நமக. ஓம் சர்வாய நமக. ஓம் ஈசான் நமக. ஓம் பசுபதே நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் உக்ராய நமக. ஓம் ஹராய நமக. ஓம் கங்காதராய நமக. ஓம் சாமப்பிரியாய நமக. ஓம் சோமாய நமக. ஓம் சதாசிவாய நமக. திகம்பராய நமக. நீலகண்டாய நமக. திரியம்பகாய நமக. உமாவதையே நமக. விஸ்வநாதாய நமக. கபாலீஸ்வராய நமக. காலகாலாய நமக. பரமேஸ்வர தேவதா மூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி போ. பவ பவச பவாய தேவாய நமக. சர்வாய தேவாய நமக. ஈசானாய தேவாய நமக. பசுபதே தேவாய நமக. ருத்ராய தேவாய நமக. உக்ராய தேவாய நமக. பீமாய தேவாய நமக. மகதுட்ச தேவட்ச மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். நாளிகண்டத்துப தூபம் ஆக்ராபயாமி. ஏகமுக திவ்யமங்கள தரிசனம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். நாளிகண்டத்துப நைவேத்தியம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் பிராணாத்மக பவானாத்மக ஓம் விதானாய் ஸ்வக ஓம் சுதானாய் ஸ்வக ஓம் பிரம்மான்மனே ஸ்வக ஓம் பிரம்மான்மாத்மனே ஸ்வாகா. ஓம் போர் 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 பூபர்ஷகு போம். நாளிகண்டத்துப கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதா மூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. ஓம் சிவாய நமக. சம்பவே நமக. மகேஸ்வராய நமக. சசிசேகர நமக. வாமதேவாய நமக. பவாய நமக. சர்வாய நமக. ஈசான் நமக. பசுபதே நமக. ருத்ராய நமக. உக்ராய நமக. ஹராய நமக. கங்காதராய நமக. சாமப்பிரியாய நமக. சோமாய நமக.
சதாசிவா நமக, திகம்பராய நமக, நீலகண்டாய நமக, திரியம்பகாய நமக, உமாபதையே நமக, நாதாய நமக, கபாலீஸ்வராய நமக, காலகாலாய நமக. பரமேஸ்வர தேவதா மூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. பவாய தேவாய நமக, சர்வாய தேவாய நமக, ஈசானா தேவாய நமக, பசுபதே தேவாய நமக, ருத்ராய தேவாய நமக, உக்ராய தேவாய நமக, வேமாய தேவாய நமக, மகதாய தேவாய நமக, மகதுட்ச தேவட்ச உன்மத்த மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புட்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி போ. நாளிகண்டத்துப தூபம் ஆக்ராபயாமி. ஏகமுக திவ்ய மங்கள தரிசனம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். நாளிகண்டத்துப நைவேத்தியம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் பிராணாய ஸ்வக, ஓம் அபானாய ஸ்வக, ஓம் உதானாய ஸ்வக, ஓம் சுதானாய ஸ்வக, ஓம் பிரம்மான்மனே ஸ்வக, ஓம் பிரம்மான்ம ஆத்மனே ஸ்வாஹா. நாளிகண்டத்துப கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம்.
புராதிநாத காலபைரவம் பஜே. சூரதண்ட பாசதண்ட பாணிமாதி காரணம் ஷியாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீம விக்ரமம்
விசித்திரகாரணப்பிரியம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
பிரியம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. புக்தி முக்திதாயகம் பிரஸ்தசார விக்கிரகம் பக்தவச்சலம் சிவம் சமஸ்தலோக நிக்கிரகம்
புக்தி முக்திதாயகம் பிரசஸ்தசார விக்கிரகம் பக்தவச்சலம் சிவம் விக்கிரகம் விக்மனன்மனோக்னஹேம கிங்கினீல சப்தடி காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. தர்மசேது பாலகம் தர்மமார்கநாசகம் கர்மபாசமோசனம் ஸ்வர்ணதாயகம் விபும் ஸ்வர்ணவர்ண சேஷ பாசோபிதாங்க மண்டலம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
தர்ம மார்கநாசகம் கர்மபாசமோஷகம் சர்மகாயகம் ஸ்வர்ணவர்ஷசேஷ காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
ரத்னபாது பக்தவமக்மகம் நித்யமத்த நித்யவித்தவ தைதவம் நிரஞ்சனம் மித்ய தர்ம நாசனம் கபாலம் மோசனம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
ரத்னபாதுக பிரபவாம் பாதயுக்மகம் வீசிமஷ்ட வைதவம் நிரஞ்சனம் மிருத்யுதர்ப்பநாசனம் காரணமஷ்டமோஷனம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. அட்டகாச பின்ன பத்ம சண்டகோஷ சந்ததி சிருஷ்டிபார நஷ்ட பாப ஜாலமுக்ர சாசனம் அஷ்டசித்திதாயகம் கபாலமாணிகந்தரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
அட்டகாச பின்ன பத்ம சண்ட கோஷ சந்திதம் திருஷ்டிபார நஷ்ட பாப பாலமுக்த சாசனம் அஷ்டசித்திதாயகம் கபாலமாணிகந்தர் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
பூதசங்கநாயகம்
பூதசங்கநாயகம் விசால கீர்த்திதாயகம் காசிவாச லோக புண்ணிய பாவசோ விபம் நீதிமார்க்க கௌவிதம் புராதனம் ஜகத்விதிம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
காசிவாச லோக புண்ணிய பாபசோகம் விபும் நீதி பிராதனம் ஜகத்பதி காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே.
காலபைரவாஷ்டகம் தந்தியே மனோகரம் ஞானமுக்தி சாதகம் விசித்திர புண்ணியவர்த்தனம் சோகமோக தன்ய லோக கோபதாபநாசகம் தேவனாங்கி கால பைரவாங்கி சந்திரம் காசிகா புராதிநாத கால பைரவம் பஜே காசிகா புராதிநாத கால பைரவம் பஜே கால பைரவம் பஜே கால பைரவம் பஜே.
காலபைரவாஷ்டகம்
ஓம் ஓம் ஐங்குருவே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அகந்தை அளிப்பவனே போற்றி, ஓம் அடங்காரின் அறிவே போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலய காவலனே போற்றி, ஓம் இன்னல் ஒழிப்பவனே போற்றி, ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி, ஓம் உக்கிர பைரவனே போற்றி, ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி, ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி, ஓம் உன்மத்த பைரவனே போற்றி, ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்காள மூர்த்தியே போற்றி, ஓம் கர்வபங்கனே போற்றி, ஓம் கர்வாந்த பைரவனே போற்றி, ஓம் சதாயுதனே போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறனே போற்றி, ஓம் கட்வாங்கதாரியே போற்றி, ஓம் கனவை குலைப்பவனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கால பைரவனே போற்றி, ஓம் கபாலிக தேவனே போற்றி, ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி, ஓம் காலாஷ்டமி நாதனே போற்றி, ஓம் காசிநாதனே போற்றி, ஓம் காவல் தெய்வமே போற்றி, ஓம் குரோதன பைரவனே போற்றி, ஓம் கொன்றை பிரியனே போற்றி, ஓம் சண்ட பைரவனே போற்றி, ஓம் சட்டை நாதனே போற்றி, ஓம் சங்கார பைரவனே போற்றி, ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் சிவ தோன்றலே போற்றி, ஓம் சிவாலயத்தில் இருப்பவனே போற்றி, ஓம் ஈசனே போற்றி, ஓம் சிவாலய தேவனே போற்றி, ஓம் சிவச்சடையோனே போற்றி, ஓம் சுதந்திர பைரவனே போற்றி, ஓம் சிவ அம்சனே போற்றி, ஓம் சுவேட்சா பைரவனே போற்றி, ஓம் சூலதாரியே போற்றி, ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி, ஓம் செம்மேனியனே போற்றி, ஓம் சேத்திரபாலனே போற்றி, ஓம் தச்சனை அழித்தவனே போற்றி, ஓம் தலங்களின் காவலனே போற்றி, ஓம் தீது அழிப்பவனே போற்றி, ஓம் துர்சொப்பன நாசகனே போற்றி, ஓம் தெற்கு நோக்கனே போற்றி, ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி, ஓம் நவரச ரூபனே போற்றி, ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி, ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி, ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி, ஓம் நாய் வாகனே போற்றி, ஓம் நாடி அருள்வோனே போற்றி, ஓம் விமலனே போற்றி, ஓம் நிர்வாணனே போற்றி, ஓம் நிறைவளிப்பவனே போற்றி, ஓம் நின்றருள்வோனே போற்றி, ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி, ஓம் பகை அளிப்பவனே போற்றி, ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி, ஓம் பலிபீடத்து உறைபவனே போற்றி, ஓம் பாவம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் பால பைரவனே போற்றி, ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி, ஓம் பிரளய காலனே போற்றி, ஓம் பிரம்ம சிரச்சேதனே போற்றி, ஓம் பூஷண பைரவனே போற்றி, ஓம் பூதங்களின் நாதனே போற்றி, ஓம் பெரியவனே போற்றி, ஓம் கைலாசநாதனே போற்றி, ஓம் மலநாசகனே போற்றி, ஓம் மகோதரனே போற்றி, ஓம் மகா பைரவனே போற்றி, ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி, ஓம் மகா குண்டலனே போற்றி, ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி, ஓம் முக்கண்ணனே போற்றி, ஓம் முக்தி அருள்வானே போற்றி, ஓம் முனீஸ்வரனே போற்றி, ஓம் மூலமூர்த்தியே போற்றி, ஓம் மகாவாதனை நீக்குபவனே போற்றி, ஓம் யாவருக்கு எளியவனே போற்றி, ஓம் ருத்ரனே போற்றி, ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி, ஓம் வடுக பைரவனே போற்றி, ஓம் வடுகூர் நாதனே போற்றி, ஓம் வடகிழக்கு அருள்வானே போற்றி, ஓம் வடமாலை பிரியனே போற்றி, ஓம் வாரணாசி வேந்தே போற்றி, ஓம் வாமனர்க்கு அருள்வானே போற்றி, ஓம் விரும்பியதை அருள்வானே போற்றி, ஓம் வீசின பைரவனே போற்றி, ஓம் இல்லாமல் காப்பவனே போற்றி போற்றி. நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் விஞ்சகன் தன் பைகல்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்யோன் தன் பூங்கல்கள் வெல்க, கரங்குயோ உள்மகிழும் கோள்கள் வெல்க, சிறங்குயோ ஓங்குவிக்கும் சீரோன்கள் வெல்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் செய்யடி போற்றி, நேயத்தை நின்ற நிமலடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மண்ணடி போற்றி, சீரார் பெருந்துறைனம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருள்மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனாலே அவன் அருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரப்பன் யான் கண்ணுளதான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணிதற்கு எட்டா எழிலார் கலிருந்து விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விளக்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதான நின்பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் சொல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கட்டுண்டு வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டவன் நுண்ணியனை வெய்யாய் தனியாய் ஏமானனா விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தொருள் விஞ்ஞானமாக மெலிகின்ற மெச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் மலவிருதியிலா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புவிப்பான் நின்றொழுமே நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நின்ற நனியோனே மாற்றம் மனங்களைய நின்ற மறையோனே கறந்தபால் கனலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையற்ற அன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழலுக்கு முடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடலே மலங்க புலனத்து மஞ்சள் செய்ய விளங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிரந்தரமே வந்த நீர்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே பாசமாய் பற்றறுத்து பாரிக்கும் மாறிய நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராலே ஆரா அமுதா அளவில பொம்மானே ஓராதா உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே நின்னருளில் தோற்ற பெருமையானே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈத்தன்னை ஆட்கொண்ட எந்த பெருமானை கூத்த மெய்ஞானத்தால் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
கொற்ற கொண்டுருவார் தங்கத்தின் போக்கும் வரவும் புணர்ல காக்கும் என் காவலனே காண்பரிய பேருடைய வெள்ளமே அத்தாமிக்கா நின்ற
ஆற்றின்ப தோற்ற சுடரொளியா சொல்லாதான் மாற்றமா மையகத்து வெவ்வேறே வந்தறிவோம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தியில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே
வேற்று விகார விடக்கிடம்பின்
கிடப்புற ஆற்றேன் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு
போற்றி மெய்யான மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமை கள்ள புறப்பரம்பை கட்டரிக்க வல்லானே நட்டிரலில் நட்டம் பயின்றாடும் தில்லையில் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே அள்ளல் பிறவி அறுப்பானே ஓ சொல்லற்கு அறியானே சொல்லிய திருவடிகள் சொல்லிய பாட்டின் பொருளொன்று செல்வ சிவபுரத்தின் உள் பல்லோரும் ஏற்க பணிந்து திருச்சிற்றம்பலம்.
நாதனை
அரகர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. அம்பிகா பீட நிலையே கற்பக விநாயகம்பதே வள்ளி தேவசேனா காந்தஸ்மரண ஸ்ரீ ஜானகி காந்தஸ்மரண சர்க்குரு மகராஜ் கி ஸ்ரீ ஆஞ்சநேய மகராஜ் கி லட்சுமி கணபதியின் திருபடிகள் பழனி தண்டாயுதபாணியின் திருபடிகள் கன்னிமூல கணபதியின் திருபடிகள் அன்னை ஆதிபராசக்தி அம்பிகையின் திருவடிகள் அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிகையின் திருவடிகள் பத்ரகாளி அம்பிகையின் திருவடிகள் சொர்ண பைரவி அம்பிகா சமேத சொர்ண ஆக்கர்ஷண பைரவ தேவதாமூர்த்தியின் திருவடிகள். வெற்றிவேல் முருகனுக்கு சுவாமியே மகா கால பைரவ தேவதாமூர்த்தியின் திருப்படிகள். உன்மத்த மகா கால பைரவ தேவதாமூர்த்தியின் திருப்படிகள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
ஓம் காலாய காலாய வசன்ன சீமகே நமோ பைரவ பகவனாய தீமகே. ராம ராம ராமாய சாமியே சரணம் குபேராய பக்தராஜா காலாய ஓம் சிவங்கராய வித்மகே சிவவாகனாய தீமகே தன்னோ மகாகால பைரவ மகாகால பைரவத்தினே பரிபூர்ண கிருபாகடாட்சம்.